திருப்பி நான் உங்கள்ட்ட சொல்ல வேண்டியது தான், இந்த நேரத்தில் இப்போ வரைக்கும் நீங்கள் பேசுனது ரெண்டு யூடியூப் சேனலில் வந்து ibc tamil பற்றி பேசியிருக்கிறீங்க, ஒரு செய்தியாளர் சந்திப்பில் பேசியிருக்கிறீங்க. இந்த மட்டிலேயே உங்கள் மேலே வந்து எங்களால் சட்ட நடவடிக்கை எடுக்க முடியும். ஆனால் நீங்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறீங்க, பாதிக்கப்பட்டதா காவல் நிலையத்தில் புகார் கொடுத்துருக்கிறீங்க. இப்போ வரைக்கும் நீங்கள் பேசுனதை பாதிக்கப்பட்டவர்களினுடைய ஆதங்கம்னு கூட நாங்கள் எடுத்துக்கிறோம். அப்படி எடுத்துக்கிட்டு இந்த விஷயத்தை வந்து நாங்கள் அப்படியே கடந்து போக நினைக்கிறோம். இல்லை, இதுக்கு மேலேயும் வந்து ibc tamil மேலே அவதூறு நாங்கள் பரப்புவோம் அப்படிங்கிற ஒரு ஸ்டாண்டை நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னா நாங்கள் சட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டியது வரும். இதுக்கப்புறமும் இது தொடர்ந்தது அப்படின்னா you will face the consequences. நாங்கள் வந்து லீகல் ஆக்ஷன் எடுப்போம். அதற்கான பின் விளைவுகளை சட்ட ரீதியாக நீங்கள் சந்திக்க வேண்டியது வரும். அதற்கு தயார் அப்படின்னா நீங்கள் தொடர்ச்சியாக வந்து இது மாதிரி பேசுங்க, நாங்களும் வந்து அதை சட்ட ரீதியாகவே சந்திக்க தயாராகவே இருக்கோம்.
ibc Tamil எப்பயுமே சாமானியர்கள் பக்கம் தான், பாதிக்கப்பட்டவர்கள் பக்கம் தான்.
ஒரு ஊடகமாக, ஒரு ஊடகவியலாளராக இப்போ வரைக்கும் நாங்கள் பாதிக்கப்பட்டவர்கள் பக்கம் நின்றுக்கிறோம், நிற்கிறோம், நிற்போம். எங்களுடைய கிரெடிபிலிட்டியை பற்றின கேள்விகளை வந்து எழுப்புறதுக்கு உங்களுக்கு வந்து அந்த தார்மீகம் இருக்கா அப்படிங்கிறது வந்து உங்களை நீங்களே வந்து பரிசோதிச்சு பார்த்துக்கோங்க. அகைன் I am saying, இன்னொரு முறை இந்த மாதிரியான விஷயங்கள் பேசப்பட்டதுன்னா கண்டிப்பாக கடுமையான சட்ட நடவடிக்கைகள் இருக்கும். நன்றி.